பற்றி எரிந்த இன்றைய இரண்டாவது நாள் ஆட்டம் ஆரம்பம் முதல் கடைசி வரை ஆஸ்திரேலியாவுக்கு சாதகமாக இருந்த ஆட்டம் கடைசி நொடியில் இந்திய அணிக்கு சாதகமாக மாறிய அதிசயம். அதாவது இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையே தற்போது 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர் நடைபெற்று வருகிறது. இந்த தொடரில் ஏற்கனவே 2 போட்டிகள் முடிவடைந்த நிலையில் தற்போது மூன்றாவது டெஸ்ட் போட்டி நடைபெற்று வருகிறது. அதிலும் நேற்றைய தினம் இந்த மூன்றாவது டெஸ்ட் போட்டி தொடங்கிய போது மழை வந்து முதல் நாள் ஆட்டத்தை தடைப்படுத்தியது. ஏனென்றால் நேற்றைய நாள் ஆட்டம் தொடங்கி டாஸை வென்ற இந்திய அணி முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்திருந்தது. அதனைத் தொடர்ந்து பேட்டிங் செய்ய களமிறங்கிய ஆஸ்திரேலிய அணி நேற்றைய தினம் விக்கெட் ஏதுமின்றி 28 ரன்கள் எடுத்திருந்த போது திடீரென மழை குறுக்கிட்டது. பின்னர் மழை கடைசி வரை நிற்காததால் நேற்றைய போட்டி அப்படியே நிறுத்தவும் பட்டது. அதன் பிறகு நேற்று விட்ட இடத்திலிருந்து இன்று தொடங்கிய இந்த போட்டியில் ஆரம்பமே நம்ம ஜாஸ்பிரிட் bumrah மிரட்டியிருந்தார். ஆமாங்க, இவர் இன்று பந்து வீச வந்த ஆரம்பத்திலேயே ஓப்பனர்களான உஸ்மான் கவாஜா மற்றும் நாதன் ஸ்வீனி உள்ளிட்ட 2 பேட்ஸ்மேன்களையும் அடுத்தடுத்து அவுட்டாக்கி பெவிலியனுக்கு அனுப்பி வைத்தார். ஆனாலும் கூட அதற்கு பிறகு வந்த ஆஸ்திரேலியா பேட்ஸ்மேன்கள் நிலைத்து நின்று ஆட, குறிப்பாக இந்த டிராவிஸ் ஹெட்டுன்னு ஒருத்தவர் இருக்கார் பாருங்க, இந்த மனுஷன் மட்டும் இன்னைக்கு போட்டியில் தனியாக விளாண்டாப்லங்க. இவர் மட்டுமே 100 ரன்களை கடந்து சிறப்பாக விளையாட, அதன் விளைவு ஆஸ்திரேலியா அணி 260 ரன்களை கடந்து முதல் இன்னிங்ஸில் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி வருகிறது. தற்போது வரை 3 விக்கெட்டுகளை மட்டுமே இழந்து ஓரளவுக்கு நிதானமான ஆட்டத்தை ஆஸ்திரேலிய அணி இன்றைய இரண்டாவது நாள் ஆட்டத்தில் வெளிப்படுத்தி வருகிறது. ஆக இப்போது ஆஸ்திரேலிய அணி இந்த மூன்றாவது டெஸ்டில் முன்னிலை வகிப்பதாக தெரிந்தாலும் இதில் உள்ள மிகப்பெரிய ட்விஸ்ட் என்னவென்றால், இந்த போட்டிக்கு முன்பு இந்த இரு அணிகளுக்கு இடையே நடைபெற்ற வார்ம் அப் மேட்சிலும் கூட கிட்டத்தட்ட இதே போன்ற ஒரு சம்பவம் அரங்கேறியது. ஆமாங்க, அந்த போட்டியில் முதல் இன்னிங்ஸில் 300 ரன்கள் வரை எடுத்து 2 விக்கெட்டுகளை மட்டுமே இழந்து விளையாடி வந்த ஆஸ்திரேலிய அணி திடீரென மூன்றாவது நாள் ஆட்டம் தொடக்கத்தில் கடகடவென விக்கெட்டுகளை இழந்து தடுமாறியது. இதனால் 370 ரன்களுக்குள் ஆல் அவுட் ஆனது ஆஸ்திரேலிய அணி. அதன் பிறகு இந்திய அணி பேட்டிங் செய்ய களமிறங்கி கிட்டத்தட்ட 570 ரன்களை முதல் இன்னிங்ஸில் எடுத்துவிட்டு அதன் பிறகு ஆஸ்திரேலிய அணியை இரண்டாவது இன்னிங்ஸில் 180 ரன்களில் சுருட்டி இன்னிங்ஸ் வெற்றியை பெற்றிருந்தது இந்தியா. ஆக அந்த ஒரு விஷயம் என்பது இப்போது இந்திய அணிக்கு ஆறுதலாக இருக்கும். மேலும் இப்படியாக இந்திய அணி கம்பேக் கொடுத்த இந்த போட்டி நடைபெற்ற மைதானமும் கூட தற்போது நடைபெற்று வரும் இதே மைதானம் தாங்க. ஆக இதே மைதானத்தில் இந்த வார்ம் அப் மேட்சில் கம்பேக் கொடுத்தது போலவே இந்த போட்டியிலும் இந்திய அணி கம்பேக் கொடுக்குமா என்பதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.